யார் ஒருத்தர் ஒரு கட்சி என்னது அப்படின்ற அர்த்தம் யாராக இருந்தாலும் சரி அவன் அந்த கட்சிக்கான கற்பூரம் கொடுத்தி சோடம் கொடுத்தி சாவுக்கு அனுப்புகிறான்னு அர்த்தம் இந்த மக்களுக்கு அவர்கள் எதிர்நோக்கி உள்ள சிக்கல்களினுடைய ஆழத்தை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக தமிழை போர்வாளாக பயன்படுத்தியவர் தான் நான் அது யார் கையில் அந்த வாழ் கிடைச்சாலும் அது பயன்படுத்துகிறவன் சரியாக இருந்தான்னா சரியாக இருக்கும் சத்யா பொறுத்த வரைக்கும் நிபுணர்ந்து நின்றான்னு பார்த்தீங்கன்னா அவர் அழுது போது கூட எனக்கு வந்து சரியான கோவம் வந்துச்சு சத்யா அழுகணும் எதுக்கு சத்யா கட்டி என்ன தப்பு பண்ண இப்போ இவ்வளவு பேர் இருக்கிறது சத்யாவை தூக்கி வழியில் போடாததை தெரிஞ்சிருக்குமா எவ்வளோ பேர் ஃபோனுன்றீங்க சத்யாவுக்காக நான் பேசினோட ஆதரிச்சு பத்து ஃபோனு எதிர்த்து ஆறு ஃபோனு வைகோ எங்கெல்லாம் நடந்தாரோ வைகோனுடைய நிழல் கூட சில நேரங்களில் இல்லாமல் இருக்கலாம் சத்யா போடவே இருக்கிறார் அப்படியாப்பட்ட ஒரு மனிதரை ஒரு மனிதர் வந்துட்டு நிராகரிக்கிறார் பாச கட்டம் மறைச்சிருச்சு வேற ஒண்ணு ஒவ்வொரு இயக்கமும் தொடங்கப்படும் பொழுது அந்த மண்ணினுடைய ஒரு தேவையை அது உணர்த்துகிறது ஆனால் அதை தொடங்கியவர்கள் முழுமையாக உணரும் போது அது வெற்றி பெறுகிறது அது உணராமல் சுயநலத்திற்கு அவர்களோ அல்லது அவருடைய எண்ணங்களோ தள்ளி சென்ற பொழுது அது தோற்கிறது ஐயா தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் அரசியல் சமூக அரசியல் இயக்கத்தை தொடங்கிய ஐயா தந்தை பெரியாரும் சரி அரசியல் இயக்கமாக்கிய பேரஞ்சர் அண்ணாவும் சரி அவர்களுடைய உணர்விலும் இருந்த அந்த இன்று வரை இந்த தமிழ்நாட்டை ஒரு அரணாக காத்து நிற்கிறது என்பதனை எந்த அரசியல் பொருளாதார சமூக சிந்தனையாளரும் புகைப்பாய்வாளரும் மறக்க முடியாது மறுக்கவும் முடியாது அதே போல இன்றைக்கு தொடங்கி இருக்கக்கூடிய திராவிட வெற்றி கழகம் எனும் இந்த கட்சி தோடர் எனது அருமை சகோதரர் சத்யா அவர்களை அவருடைய தன்மை அதை பற்றி உறுதியாக அறிந்தவன் என்கின்ற அடிப்படையில் நிச்சயமாக வெற்றி பெறும் என்று வாழ்த்துகிறேன் இங்கே மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால் இன்றைக்கு ராஜகம்பீரன் அவர்கள் மிக மிக அழகாக குறிப்பிட்டார் அவருக்கே உரித்தான பாணி இன்றைக்கு எந்த ஆரிய மாயைக்கு எதிராக ஆதிக்க மனப்பான்மைக்கு எதிராக இந்த இந்தியாவை பல நூற்றாண்டு காலமாக சீரழித்து வந்த ஒரு மதவாத சிந்தனைக்கு எதிராக உருவான அந்த திராவிட இயக்கம் சுயமரியாதை இயக்கம் நீதி கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் அதற்கு பின்னால் அதே பெயர் கொண்டு வந்த அனைத்து கட்சிகளும் நின்றடவோ அதே அந்த எதிர்நிலை இன்றைக்கு நமக்குள் புகுந்து ஊடுருவி ஆட்சி செலுத்தி நம்ம ஆட்களையும் அடிமை செய்திருக்கிறது நமது கட்சிகளையும் அடிமை செய்கிறது என்றால் அதற்கு ஒற்றை காரணம் இந்த இயக்கத்திற்குள் வந்து தலைவர் அலைவருக்கு உயர்ந்தும் கூட சுயநலம் பற்று தன்னல பற்று குடும்ப பற்று இதுல வெளிவராத ஒரு மனப்பாங்குதான் தொடர் சத்யாவே எனக்கு எப்படி தெரியும் ஏன் நினைப்பு தெரிஞ்சு நான் ஒரு நாள் கூட சத்யாவோட ஒரு மணி நேரம் செலவு பண்ணதில்லை அவரு சத்யா அவருடைய அரசியல் பண்ணியிருப்பாரு எப்பயாவது விவாதத்துல மாட்டுவாரு அப்பெல்லாம் அவருடைய ஒரே வேலை அண்ணன் வைகோவை டிஃபன் பண்ணுறது தான் இன்னைக்கு என்னுடைய மனசுல வந்துட்டு வைகோ அண்ணனை பத்தி விதமான குறை சிந்தனையும் இல்லை அவர் எவ்வளோ செஞ்சதெல்லாம் வந்துட்டு நான் நடுப்பு வச்சுருக்கேன் நேற்று கூட தம்பி வீட்டுக்கு வந்துருந்த போது நான் அதைத்தான் சொன்னேன் ஆனாலும் ஒரு இயக்கம் அடிக்கிறது என்ற போது அது மன்னிக்க முடியாத குற்றம் ஒரு கட்சி அழிக்கிறது என்றால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல் ஏனென்றால் அது யாருக்கும் சொந்தம் அல்ல யார் ஒருத்தர் ஒரு கட்சி என்னது அப்படின்றாங்களோ அது யாரா இருந்தாலும் சரி அவன் அந்த கட்சிக்கான கற்புரம் கொடுத்தி சூடம் கொடுத்தி சாவுக்கு அனுப்புறான்னு அர்த்தம் ஒரு கட்சின்றதை நாங்க தொடங்குறோம் இன்னைக்கு தம்பி அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள் ஐயா அவர்கள் நம்ம துரைசாமி நமக்கு எவ்வளவு நாள தெரியும் அவரெல்லாம் நிக்கிறாங்க அப்படின்னோம்னா அது உட்கார்ந்து இருக்கிறாரு தோழர் செங்குட்டுவன் அவங்களாம் அவர் ஆற்றிய பணியெல்லாம் எனக்கு தெரிஞ்சது என்னன்னா ஒரு நேரத்தில் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் டிஆர்ஆர் ஆர் செங்குட்டுவன் எல்லாம் அவர் ஒன்றும் வசதி குறைவா இருந்து பெரிய அளவிற்கு வந்துடணுன்றதுக்காக இந்த இயக்கத்துக்கு வந்தவரும் இல்லை பின்னாடி வைகோ பின்னாடி நின்றவரும் கிடையாது ராகுல் காந்தி ராஜீவ்காந்தி மரணத்தின் போது திராவிட இயக்கத்தின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டிற்கு எதிராக எப்படிப்பட்ட வா வாதங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் வீடு தேடி வந்து எவ்வளவோ விடயங்களை நாங்கள் விவாதித்து பெற்று அதை பேச முற்பட்டவர் அப்படியேப்பட்ட காலகட்டம் வாடப்பாடி ராமமூர்த்தி அவ்வளவு பெரிய அவதூறு அள்ளி வீசினார் அதெல்லாம் எதிர்த்து நின்று ஒரு சாதாரண நிலையிலிருந்து போராடிய போர்வாள்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா அவர் ஒரு போர்வாள் அவங்க கிட்ட இருக்கிற அந்த மாதிரி அதே மாதிரி குழந்தை எடுத்துக்கிட்டாலும் தோற்கர் என்னுடைய அன்பு சகோதரர் நாஞ்சல் சம்பத் அவர்கள் அவங்களாம் எவ்வளவு இந்த மக்களுக்கு அவர்கள் எதிர்நோக்கி உள்ள சிக்கல்களினுடைய ஆழத்தை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக தமிழை போர்வாளாக பயன்படுத்தியவர் தான் நாஞ்சல் சம்பது அதன் அது யார் கையில் அந்த வாள் கிடைச்சாலும் அது பயன்படுத்துகிறவன் சரியா இருந்தான்னா சரியா இருக்கும் அவ்வளவுதான் இல்லை அதுக்கு அது வாளை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை எந்த ஒரு வாடும் ஆப்பர்ச்சுனிட்டியை தேடி அலையறதில்லை அது பாட்டுக்கு அது இடத்துல தான் இருக்கும் நாம தான் எடுத்து பயன்படுத்துகிறோம் இப்போ எனக்கு பின்னாடி பேச இருப்பாருன்னு நினைக்கிறேன் பாருங்க அவருடைய பேச்சில் அதுதான் துணிக்கும் ஒரு ஏக்கம் எப்போதும் இருக்கும் அப்படியே ஒரு நல்லா சொன்னார் மூழ்குது உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்ட்டு அது எப்பொழுதுமே அப்படிதான் நம்ம நினைக்கிறோம் ஒரு நிகழ்வை கண்டு நம்ம வந்துட்டு தோல்வி அப்படி தான் நினைக்கிறோம் சத்தியாவை பொறுத்த வரைக்கும் நிபர்ந்து நின்றார் அவர் அழுது கூட எனக்கு வந்துட்டு சரியான கோவம் வந்துச்சு சத்தியாவை அழுகணும் எதுக்கு சத்தியா கண்டு சிந்தனும் நீ என்ன தப்பு பண்ண உனக்காக வாதில என்னை போன்ற பத்திரிகையாளர் இருக்க ராஜகம்பீர போன்ற பெரிய ஊடகத்துறையினர் ஊரியவர்கள் இருக்கிறாங்க இன்னும் அது இருக்காரு அவங்களாம் இருக்கும் போது நீங்க எதுக்கு இங்க கண்ணீர் செஞ்சுறீங்க நமக்கான வாய்ப்பு என்பது நமது செயல் நமக்கு ஏற்படுத்தி தருவதுதான் நமக்கான வாய்ப்பு இப்ப இவ்வளவு பேர் இருக்கிறது சத்யாவை தூக்கி வெளியில போடாத தெரிஞ்சிருக்குமா எவ்வளவு பேர் போனீங்க சத்யாவுக்காக நான் பேசுறவன்ன ஆதரிச்சு பத்து போனு எதிர்த்த ஆறு போனு ஏன்னா ஆறு போன என்ன யார் எல்லாம் நான் உட்காந்து கதை கேட்குற மாதிரி நல்லா கேட்பேன் நான் அப்படியே கேட்டுடுத்து ஒரு கட்டத்தில் சொல்லுவேன் சரி இதுதான் இவ்வளோ தான் முடியவா இல்லை இருக்கா அப்படின்னு கேட்பேன் ஏன்ன என்ன என்ன இல்லை எனக்கும் இரு சேதி அதெல்லாம் சொன்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதனால வச்சிடலாமான்னு அவ்வளோதான் வச்சுட்டாங்க டார்கெட்டடாக வராங்க அப்படியே அதாவது அவருக்காக நீ பேசுறியே அவருக்காக நீ பேசுறியே உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா நல்லா தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒரு பொது நிலையில மக்களுக்காக தொண்டு செய்யக்கூடியவனுடைய ஒரு செயல் நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்றதுக்கு நான் இன்னைக்கு வந்து உட்காந்துட்டு அனலைஸ் பண்ண வேண்டியது இல்ல முப்பது வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கிறேன் ஏழு பிரச்சனை ஆனாலும் சரி வைகோ எங்கெல்லாம் நடந்தாரோ வைகோனுடைய சில நேரங்களில் இல்லாமல் இருக்கலாம் சத்தியா கூடவே இருக்கிறார் அப்படியாப்பட்ட ஒரு மனிதரை ஒரு மனிதர் வந்துட்டு நிராகரிக்கிறார் அப்படின்னா பாச கண்ட மறைச்சிருச்சு வேற ஒண்ணும் இல்லை இதெல்லாம் ஆமா அது அதுதான் நான் நான் சொன்னேன் நான் இருந்த கட்சியில் நான் சொன்ன படத்துக்காக வந்துட்டு ஒரு இருபது பணக்காரங்களுடைய லிஸ்ட் எல்லாம் போட்டு ஒரு அரை மணி நேரம் கூட்டம் எல்லாம் போட்டாங்க நம்ம கட்சி கூட அது வந்துட்டு பொருந்தோன்றதுனால நான் சொல்ல வரேன் அப்போ நான் பெசாதையே இருந்தேன் என்ன ஐயா பெசாதையா இருக்கிறீங்க நான் இல்ல நீங்க பேசி முடிங்க அப்படின்னு சாரின்ட்டு உடனே கூட்டத்தை தள்ளி வச்சிட்டாரு சீமா அப்புறம் என்ன ஐயா ஏன் பெசாதே இருந்தீங்க நான் சொன்னேன் காசுகி என்ன ஒரு பணக்காரங்க தேடணும் அப்படின்னா நம்ம கட்சிக்காக யார் யாரெல்லாம் வந்துட்டு நம்ம கட்சி வடணும்னு நினைக்கிறானோ ஜெயிக்கணும்னு நினைக்கிறானோ இயன்றவ மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் தரட்டும் அந்த மாதிரி ஆயிரம் பேருக்கு தானே பத்து லட்சம் ரூபாய் வருது இந்த பத்து லட்சம் ரூபாயே நம்ம கட்சிக்கு என்ன செலவு உங்களுடைய செலவு எல்லா செலவு போயிட்டு வர்றது எல்லாத்தையும் போட்டோம் அப்படின்னம்னா மொத்தமே மூணு முக்கால் லட்சம் நாலு லட்சம் தான் வருது அப்படியே ஆறு லட்சம் ரூபா மிஞ்சது ஆறு லட்சம் ரூபா வச்சு மாசம் மாசத்துக்கு ஒரு ஒரு மாவட்ட மாநாடு போடலாமே சோ யாராவது எங்க கட்சிக்கு நன்கொடை தரீங்களா பன்னெண்டு செக்கை கொடுக்க பன்னெண்டு ஆயிரமா கொடுக்க பன்னெண்டு செக் போஸ்டர் டேட் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி அப்படி கட்சி நடத்திய அனுபவம்லாம் எல்லாம் இருக்கு எனவே காசுன்றது ஒரு பெரிய விஷயம் எல்லாம் இல்ல காசு இருந்தா இந்த மூடு பிளேட் பிரியாணி சாப்பிட போறோமா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது நம்ம சாப்பிடறதுக்கு சரிச்சா போதுன்னு இன்னைக்கு போராடிட்டு இருக்கிற உலகத்துல நம்ம வாழறோம் அதனால அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ஆனா இவ்வளவு பேர் திரண்டு நீங்க வந்திருக்கீங்க பாத்தீங்களா இந்த இடத்துல இதுதான் சொத்து இதுதான் சொத்து இதுதான் வளம் இதுதான் நலம் இதுதான் எல்லாம் அவரோட கேட்டார் எப்படி செயல்படுறது அப்படின்ற ஒரு விஷயமா கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார் அதற்காக ஒரு அஞ்சு நிமிடமும் இன்னும் நான் எடுத்துக்கிறேன் ஏன்னா இதில் நிறைய பேர் இங்கே பேச வேண்டியது இருக்கிறது அதனால இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் இன்றைக்கு இருக்கக்கூடிய கட்சி நடத்தும் போது இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னோம்னா மெயினாக பொதுக்கூட்டம் போட முடியாது திருமணி கூட்டம் போட்டிங்கன்னா யாரும் நிற்க மாட்டான் எந்த போஸ்டரையும் ஓட்ட வேண்டாம் நீங்கள் தொண்டறிக்கை கொடுக்கலாம் நூறு தொண்டறிக்கை கொடுத்தாங்கன்னா பத்து பேர் படிப்பாங்க காவிரி படுகையில காவிரி நலன்காக்க ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லாயிரக்கணக்கான கூட நூறு படிச்சாங்க நல்லா புரிஞ்சுக்குங்க பல பத்தாயிர கணக்க அடிச்சு அடிச்சு எழுதி எழுதி அப்படியே எடுத்துட்டு போய் கொடுத்த ஒரு நூறு பேர் படிப்பாங்க அவ்வளவுதான் களத்துக்கு வர்றது கூட்டு பந்தல் போட்டு எல்லாம் பண்ணி வந்து உட்காருவாரு அவ்வளவுதான் அப்படியேப்பட்ட போராட்டம் ஆறு லட்சம் கிலோமீட்டர் ஆறு அறுநூறு கிலோமீட்டர் மனித சங்கரி போராட்டம் மறக்கானுட்டு ராமேஸ்வரம் அனுப்பணுமே ஆறு லட்சம் பேர் தான் கலந்துக்கிட்டாங்க அதுக்கே டெல்லி அதிர்ச்சி ஆனா அதுல வந்து நின்றவனெல்லாம் யாரு அரசியல் வயப்பட்டவன் தான் அந்த அண்ணா வைகோ உட்பட சத்யா உட்பட அவரு தூர் ரவிக்குமார் உட்பட இன்னும் திராவிட முன்னேற்ற கழகம் விவசாயிகள் அமைப்பு எல்லாம் வந்து நாங்க எத்தனையோ மீனவர் கிராமத்துக்கு போனோம் ஒரு மீனவர் கூட வந்து நிக்கல தெரியுங்களா கடற்பரப்பு தான் வந்துட்டு ஏலத்துக்கு போச்சு பெரிய அளவுக்கு அவங்களுக்காக அப்படி எழுதி அவ்வளவு பேசி புத்தகம் வெளியிட்டும் கூட அவங்களை யாரும் வந்து நிக்கல இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் நீங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கிறீங்க அப்போ எப்படி பண்ணணும் இன்னைக்கு காப்பாற்றணும் நம்ம சமூகத்தை நம்ம வந்துட்டு முன்னுக்கு கொண்டு நகர்த்தணும் இருக்கிறது கார்பரேட் அரசியல் அத ஆரியம் ஆரியத்தினுடைய கையில் இருக்கின்ற அதுதான் அதனுடைய போர்வாழ் கார்பரேட் கையில் இருக்கக்கூடிய போர்வாள் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி சங்கிகள் அவங்க கிட்ட கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு புது குத்துவால் தான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாம் அந்த கையில போயிடுச்சு ஏன் இந்த இடையோட முக்கியத்துவம் படுறது அப்படின்னா நமக்காக போராடக்கூடிய இன்னொரு சக்தி வந்திருக்குதே அப்படின்றதுதான் அதுக்குத்தான் நம்ம வந்தோம் என்ன இன்னைக்கு பாருங்க வாக்கு சக்தியா கூட நம்மளை அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் தேர்தல் ஆணையத்தாலையும் முடிக்கிவிடப்பட்டு நடந்துகிட்டு இருக்குது ஒவ்வொரு நாளும் அதை பத்தி யோச்சி யோசிச்சு பேசிட்டு இருக்கிறான் எப்படி இந்த திருட்டு திருட்டு பய வருவான் எப்படி அவன் செய்வான் எப்படி நான் பாட்டா நீக்குவான் எப்படி அதை நம்ம தடுக்கிறது அப்படின்ட்டு உட்கார்ந்து ஊழையிட்டத்துல பிரச்சனை இல்லை அட அடல முடியாது அடி தீரணும் அப்படின்னு வரும்போது இந்த இயக்கத்தினுடைய முக்கியத்துவம் அங்கேதான் இருக்கிறது சத்யா தோடர் அவர்களே அங்கேதானே இருக்கிறது எனவே இப்ப பேசும்போதே வந்துட்டு ஒரு இந்த இயக்க பெருமூச்சு வருது ஏன் அப்படின்னும்னா இது வெற்றி தோல்வி பிரச்சனை இல்லை எப்படி வேணாலும் ஜெயிச்சிடலாம் அது இல்ல நாம எடுத்துக்கிட்டு இருந்த நோக்கம் பாத்தீங்களா அது பெரியாரை ஆழமா படித்தவர்களுக்கு தெரியும் அது அவ்வளவு சாதாரணமா நம்ம முடிச்சுறாது சில என்ன சொல்றாங்க வந்துட்டாரு ஜாதி ஒழிஞ்சிருச்சு அப்படின்னு இவ்வளோ பேர் இருக்கீங்க அதற்கான அடையாள அத்தாட்சி தான் அதெல்லாம் ஓரளவுக்கு தோற்கடிக்கப்பட்டு இன்றைக்கு ஒரு அரசியல் அறிவு தமிழ்நாட்டில் அப்படியே சும்மா பெருகி இருக்குது இது அங்க வரணும்னு சொன்னாரு தோடல் அவர்கள் பஞ்சாமுகன் வரணும் ஏன் சுயமரியாதைக்கான போராட்டம் மத தளத்திலும் சரி தத்துவ தளத்திலும் சரி சமூக தளத்திலும் சரி நடந்து கொண்டே இருக்கிறது இந்த மண்ணில் வேறொரு மண்ணில் அவர் சொன்னார் பாருங்க என்ன அழகா ஏழையா நான் பிறக்கலாம் பிரச்சனை இல்லை சமூக நீதி காவலர் வி பி சிங் சொன்னாரு இந்த மண்ணில் மட்டும் தான் பிறக்கும் போதே அவமான முத்தரையோடு பிறக்கின்றான் அப்படின்னாரு மண்டல அறிக்கைக்காக அவர் பேசும் பொழுது இது என்னடா இது பெரியாருடைய குரல் இப்படி ஒருக்குதான்னே வந்துட்டு ஆசிரியர்கள் எல்லாம் கூட ஆச்சரியப்பட்டாங்க பிறக்கும் போதே அவமானத்தை சுமந்து பெறுகிறார் இங்க பிறக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது மாற்றுவேன் அப்படின்னாரு அதனாலதான் அவருடைய அரசியலை வந்து சரியா கொண்டு போனவங்கள அங்க கன்சராம பத்தி சொன்னாரு அப்படியே பட்ட ஆற்றல் அவர்கள் எல்லாம் எனவே மக்களை இங்கே கூடி நான் சொல்ல வரேன் இது ஒரு பேர் இயக்கம் பேர் ஆற்றல் இதை வைத்துக்கொண்டு கொண்டு நமது சமூகத்தை நாம் ஒன்று கொண்டு போனோம் அப்படின்னா நமது இயக்கம் நமது தமிழினம் நமது மக்கள் பெருமளவிற்கான இந்திய சமூகம் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளினுடைய வேரை அறிந்து உணர்ந்து எல்லா தளத்திலும் நாம் போராடக்கூடிய ஆற்றலை பெற வேண்டும் இது இது ஒரு விதத்துல சொல்ல போனோம்னா பிரதிபலன் எதிர்பாராத ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஒருத்தர் விளையாட்டுன்னு கூட சொன்னார் சரிதான் விளையாட்டு தான் ஏன்னா இதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்கும்னு நம்ம யோசிச்சோம்னா அடுத்த கணம் நம்ம இதில் தகுதியற்றவர்கள் விடுவோம் எனவே சொல்றேன் ஏற்றுக்கொண்ட இந்த கொள்கை இது வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் நம்ம போராட்டம் ஆக வேண்டும் அப்படி ஒரு போராட்டத்தில் ஏட பிரச்சனையானாலும் சரி மீனவருடைய உரிமையானாலும் சரி தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி இந்திய நாளை எதிர்கொள்ளக்கூடிய என்னோட அடிப்படை பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி எல்லோரும் ஒன்று சேர்ந்து அந்த போராட்டத்தில் நான் உணர்வு பூர்வமாக ஈடுபட்டு நாம் இந்த கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கான இலக்கு அப்படி நம்ம எதையெல்லாம் உணர்கிறோமோ அதெல்லாம் பின்னாடி தீர்மானம் போடுவீங்க அதை நிறைவேற்றுங்கள் இந்த இடத்தில் உங்களை எல்லாம் ஒரு ஓரளவுக்கு அனுபவம் பெற்றோம் என்ற அடிப்படையில் வாழ்த்துகிறேன் வெற்றி பெறுவீர்கள் நன்றி வணக்கம்